Hi hello welcome to my YouTube channel friends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தே நாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக ஆன்லைனில் எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணலான்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே மீஷோவில் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப் ஆஃப் இன்கம் இருக்குது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் மூணாவதாக சொல்லியிருக்க டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வந்து த்ரீ டைப் ஆஃப் இன்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஃபஸ்ட்டு என்ன ஃபஸ்ட்டு இன்கம் என்னென்னா, இந்த ஆப்பை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம். ரெஃபர் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணவங்க வந்து நியூவாக உங்களோட ரெஃபர் லிங்க்கில் இருந்து நியூவாக அவங்க வந்து அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி அது இன்ஸ் அன்இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் கொடுக்குற லிங்க்கில் வந்து இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரெஃபர் இன்கம் கிடைக்காது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ரெஃபர் லிங்க்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க அதுலேருந்து ஒரு ஆர்ட்ரு போட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு நூறுரூபா கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ ரெஃபர் லிங்க் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட என்டர்ஃப்ரைஸில் வந்து ஏர்ன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதில் வந்து இந்த ரெஃபர் விவா வாட்ஸ்அப்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக யாருக்கு நீங்கள் அனுப்பணுமோ வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பி நீங்கள் வந்து ரெஃபர் அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீஷோலே வந்து ரீசெல்லிங் பண்ணலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாரீ நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து நீங்கள் ரீசெல்லிங் குரூப் வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது இந்த சாரீ பாரு நல்லா இருக்குன்னு நீங்கள் வாங்கிக்கோ அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க. அவங்க ஓகே நான் இந்த சாரீ வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு இது எம்ஆர்பி இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டு வந்து இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ஸோ வந்து ரேட்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து கே கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறப்ப இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாவை காட்டுது. நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ அமௌண்ட் வைக்கணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து உங்களோட ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்கள். நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா வச்சு இரநூத்தி நாப் இரநூத்தி எண்பது ரூபா நான் சொல்கிறேன். அவங்களும் ஓகே இந்த பொருள் இந்த சாரீ ஆர்ட்ரு போட்டுரு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பை நோ கொடுத்துருங்க. பை நோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங் the order இருக்குல்ல, அதை வந்து டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மார்ஜின் கேட்கும். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும். சாரியோட ரேட் வந்து மொதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ் கொடுத்துட்டு சாரியோட ரேட்டு வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. நம்ம ஃப்ரெண்டுக்கு எவ்வளோ சொன்னால் இரநூத்தி எண்பது ரூபா. ஸோ நம்ம எவ்வளோ போடணுன்னா இரநூத்தி எண்பது ரூபா போடுங்க. உங்களோட மார்ஜின் நாற்பது ரூபா. கண்டினியூ கொடுத்துட்டு அவங்களோட பேமெண்ட் ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா ஆர்டர் வந்து ஓகே ஆகிடும். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு எப்படி இந்த அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணுறது மூலியமாக உங்களோட பேங்க்குக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கிடச்சிருது.
ஸோ பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ நியூவாக அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூபிஐ அட்ரஸ் கூட அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃப்ரண்ட் பேஜ் இந்த மை டீட்டெயில்ஸை ஓப்பன் பண்ணிட்டுக்கோங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க, உங்களோட யூபிஐ அட்ரஸும் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் வந்து இந்த ஐடியா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பல்க் ஆர்டர்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. பல்க் ஆர்டர்ஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த செயின்லாம் நான் எடுத்துருக்கிறேன். நான் இதை எப்படி ஆர்டர் போடுவேன்னா, நான் இந்த ஆறு செட்டு ஆர்டர் இருக்கு இல்லையா, எம்ஆர்பி கேஷ் ஆன் டெலிவரி தான், நான் ஆன்லைன் பேமெண்ட் போட மாட்டேன், கேஷ் ஆன் டெலிவரி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு மொத்தம் எத்தனை செட்டு வருதுன்னா ஆறு செட்டு வருது. ஸோ நான் இதை எப்படி நான் வந்து இது பண்ணேன்னா, நான் இது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஆறு செட்டு நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆகிடுது. நம்ம நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு நம்ம போட்டு வாங்கிக்கிறோம். இதை வந்து இப்போ நான் இந்த செயின் வந்து என்னோடய பொண்ணுக்கோ பொண்ணுக்கு நான் போட்டு போ அனுப்பிவிட்றேன்னு வைங்களேன். ஸ்கூலில் இருக்கவங்க யாராவது இந்த டிசைன் நல்லாயிருக்குன்னு கேட்பாங்க. அப்போ நான் என்கிட்ட ஆறு செட்டு இருக்கனால நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் ஒரு செட்டை அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு முப்பது ரூபாயோ நாற்பது ரூபாயோ எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சு சேல்ஸ் பண்ணலாம். நம்மளோட லாபத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த செட்டு பத்து செட்டு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. ஓகேங்களா? நான் இந்த இதை ஒரு செட்டை வந்து நான் ஒருத்தவங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாலுமே எனக்கு வந்து பத்து செட்டு விற்கிறது மூலிமா எனக்கு முந்நூறுரூபா லாபம் கிடைக்கிது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இதுதான். இதுவே உங்களுக்கு சேல்ஸே ஆகலை அப்படின்னா பக்கத்து கடையில் கூட நீங்கள் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா, இந்தாங்க நீங்கள் இதை மொத்தமாக எடுத்துகிட்டு உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க கொடுத்துக்குவாங்க. ஏன்னா நான் என்ன வந்து நிறைய இந்த மாதிரி ஆர்டர் போட்டு கூட நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி பல்க் செட்லாம் வாங்குனீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து நம்ம கடையில் போய் கேட்டாலுமே இதோட செட்டு வந்து ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. நம்ம முப்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாலுமே நம்ம ஆறு செட்டு நம்ம சேல்ஸ் பண்ணாலும் நம்மளுக்கு நல்ல லாபம் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து மீஷோவில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மூணாவது ஸ்டெப்பை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பில் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம ரெஃபர் லிங்க் அனுப்புறனால எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்ம பே பண்ண போகிறது கிடையாது. அது மாதிரி நம்ம மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ சாரீ சாரீ கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அனுப்பிடுறோம், அவங்க பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா சாரீ தான் நம்ம அவங்களுக்கு போ அவங்களுக்கு எம்ஆர்பி வந்து இரநூத்தி எண்பது ரூபா தான் போகும். நாற்பது ரூபா அவங்களோட இதில் வந்து ஆட் ஆயிடும். ஓகேங்களா? அது மாதிரி ரெஃபர் பண்ணுற அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மீஷோ பேலன்ஸில் ஆட் ஆயிரும். நீங்கள் அந்த மீஷோ பேலன்ஸில் ஆட் ஆகிறத வச்சு நீங்கள் ப்ராடக்ட் ஏதாவது கூட பை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஐநூறுரூவா ப்ராடக்ட் பார்க்குறீங்கன்னா, இப்போ நீங்கள் அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணுறீங்க இல்லை ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணாலும் இரநூறுவா கிடைக்கும். மீதி முந்நூறுரூவா நம்ம வந்து பே பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம மீஷோவில் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் கேர்ள்ஸ்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நியூ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோடய பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தேடிட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.